திருப்பூர்லேருந்து அவங்க வாஸ்துல இப்போதைக்கு இப்போ ட்ரெண்டிங் அடிப்படையில் இப்போ ஐயா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டு, வாஸ்துலாம் முன்னாடியே பார்க்க தெரியும், மேடை பேச்சில் இப்போ தான் ஸ்டெப் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம கருத்தரங்கத்தில் இப்போ ரெண்டாவது பேச்சாளராக அறிமுகமாகறாங்க. கொல்லிமலையில் ஒரு வாட்டி பேச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ ரெண்டாவது முறையாக வந்து இப்போ மோகனூரில் பேசுகிறதுக்கான ஐயாவுக்கான அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஐயா அற்புதமாக வாஸ்துக்களை பதிவு பண்ணுமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை அவர்களுக்கும் Astro online T Karur Astro online T V அவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வாஸ்து அப்படிங்கிறது யாருமே பார்க்குறதில்ல. நிறைய பேர் பில்டிங் கட்டும் போது எல்லாமே பார்க்காத கட்டிட்டு ஒரு சிரமத்துக்கு பிற்பாடு தான் வாஸ்துக்கு கூப்பிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு வாஸ்து வாஸ்து பார்க்கும்போது அது வடகிழக்கு மூலையில் ஜலமூலையில் ரோடு குத்தல் இருந்தால் அது சரியான ரோடு குத்தல், அக் அக்னி மூலையில் ரோடு குத்தல் இருந்தால் அது சரி, நல்ல நல்ல செல்வத்தை தரும் ரோ ரோடு குத்தல் அப்படின்னு நிறைய பேர் ரோடு குத்தலில் வீடு கட்டுறாங்க, கம்பெனி வைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன நடக்குது ஃபியூச்சரில் அப்படின்னா, இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்படி ரோடு குத்தல் கட்டிக்கிட்டு இருக்க கட்டின பில்டிங்கு அவங்க அப்பா அம்மா இருக்கந்தனே அந்த பில்டிங்கில் கம்பெனி நல்லா போய்கிட்டு இருக்குது, வீட்டில் எல்லாம் செ செல்வம் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அடுத்து அவங்க வாரிசு பையன் வரும்போது அந்த வீட்டில் செல்வம் குறைஞ்சிருது, கம்பெனியாக இருந்தால் தொழில் போயிடுது. இது நிறைய இன்றைக்கி வந்து மக்களிடையே ஜ வடகிழக்கு மூலை ரோடு குத்தல், அக்னி மூலை ரோடு குத்தல், வாயு மூலை ரோடு குத்தல் இது எல்லாமே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு ரோடு குத்தல் வந்து ஒரு ஜெனரேஷனில் அது மாற்றிடுது ஒன்று. அடுத்தது, அப்படி ரோடு குத்தல் இருந்தால் உங்களுக்கு பெரிய இடமாக இருந்தால் அதை வந்து ஓப்பன் பேஸாக விட்டு நீங்கள் பண்ணினால் தவறு பெருசாக ஏற்படுத்தாது. இல்லாத பட்சத்தில் ரோடு குத்தல் எதா இருந்தாலும் அது தவறை கொடுத்தா தீரும். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு வீட்டில் இன்றைக்கி வந்து குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப, குழந்தை படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நிதா போ ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எல்லோரும் பண்ணுறது அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி அந்த குழந்தை வந்து அந்த வீட்டில் எந்த பகுதியில் அமர வச்சு அந்த குழந்தை படிக்க வச்சா அந்த குழந்தை நல்லா படிக்கு அப்படிங்கிறது யார் நிறைய பேர் தெரியறதில்ல. வடக்கு கிழக்கு பகுதி அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதை வச்சு அப்படி கோந்து படிக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு பெட்ரூமுக்கால் போய் வடக்கு பகுதியிலையோ கிழக்கு பகுதியிலையோ அந்த குழந்தையை கூரை வச்சு படிக்க வச்சிங்கன்னா அந்த குழந்தை படிப்பில் முன்னேற்றம் இருக்காது. அது எப்படி அந்த குழந்தைய வீட்டில் அமைக்கணும் அப்படிங்கும்போது இது ஓப்பனாக சொல்கிறேங்க. அந்த வீட்டில் சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வடக்கு பகுதி அல்லது வடகிழக்கு கிழக்கு பகுதி, இந்த மூணு இடத்துல நீங்கள் குழந்தைய காலையில் அந்த குழந்தை படிக்கும்போது சூரிய வெளிச்சம் உள்ளே வரணும், அந்த குழந்தை மேலே படுற அளவுக்கு. அப்படி அந்த குழந்தைய அமர வச்சு படிக்க வச்சு பாருங்கள், அந்த குழந்தை நல்லா படிக்கும். ஒன்று. அடுத்தது, ஒரு வீட்டில் வந்து பணம் எவ்வளோ வச்சாலும் பணமே இல்லை, ரொம்ப சிரமமாகவே இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு கிளைண்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க போய் ஒரு ரூமில் எந்த பகுதியில் பீரோ வைக்கணும், அந்த பீரோவில் வைக்கிறதுக்கு எப்படி எப்படி அந்த பணம் எது எதில் வச்சு அந்த பீரோவில் வைக்கணும், எந்த திசை அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். இன்றைக்கி அந்த கிளைண்ட் வந்து நல்லா இருக்கிறோம், நல்ல செல்வாக்கில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாம் ஒரு சரியான அமைப்பில் நீங்கள் பணம் வச்சாதான் எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு மிச்சம் பண்ண. இன்றைக்கி வந்து பணம் பணம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறது, அதை சரியான இடத்துல அமைக்கிற இடத்த நீங்கள் ஏற்படுத்தினா தான் அந்த பணம் உங்களுக்கு தம்பு தங்குங்க. ஒன்று. ரெண்டாவது வந்துங்க, ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறது இன்றைக்கி அது ஒரு நல்ல டெஸ்ட் டியூப் பேபி அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்படி குழந்தை இல்லை அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் வடகிழக்கு பகுதியிலோ தென்மேற்கு பகுதியிலோ நிச்சயமாக தவறு இருக்குது. அது வந்து நீங்கள் ஆய்வில் எடுத்து பாருங்கள், எந்த வீட்டில் குழந்தை இல்லாலும் இந்த ரெண்டு பகுதியிலையும் நிச்சயமாக தவறு இருக்கும். இது அதை வந்து நிறைய பேர் அது என்னன்னு பார்த்து சரி பண்ணாத குழந்தை இல்லை இல்லை அப்படின்னு டெஸ்ட் டியூப் பேபி அப்படி இப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து இன்றைக்கி யாருமே ஒரு வாஸ்து சரியானவங்களை கூப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். அந்த பகுதி என்ன தவறு இருக்குதோ அந்த தவறை சரி பண்ணால் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில பகுதியில் தவறு இருந்தால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது, திருமணம் ஆகாத கூட இருக்கலாம். அதுக்கடுத்து இப்போது கேன்சர் கேன்சர் அப்படின்னு நிறையா ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேன்சர் வந்து ஆண்களுக்கு வருதுன்னா அவங்க சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லலாம், அதனால வரும். ஆனால் அதே வந்து லேடிஸுக்கு வந்து கேன்சர் வருது அப்படின்னா அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏன் கேன்சர் வருது? நிறையா லேடிஸுக்கு கர்ப்பப்பை மார்பக கேன்சர்னு போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நிறையா அது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வீட்டில் நிச்சயமாக பாருங்கள், செப்டி டேங்க் தவறான இடத்துல அமைச்சிருப்பாங்க. அந்த செப்டி டேங்க் தவறான இடத்துல அமைச்சால் மட்டும்தான் இந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை லேடிஸுக்கு கொடுக்கும். ஜென்ஸுக்கு அப்படிங்கும்போது தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் தவறு இருந்தால் மட்டும்தான் தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இது இப்படி இருக்கிறதெல்லாம் ஒரு நல்ல வாஸ்துக்காரரை கூப்பிட்டு வீடு கட்டும் போதே இதெல்லாம் சரி செய்து பண்ணியிருந்தா இன்றைக்கி வந்து பணம் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் உடல்நிலை சரியில்லாத நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தால் எந்த பணம் இருந்தாலும் என்ன உங்களுக்கு நிம்மதி இருக்கும்? நிம்மதியற்ற வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதனால் எந்த ஒரு ஒரு குழந்தை பிக்ஸ் வந்துடுது அப்படின்னா அது ஒரு தவறான இடத்தில் ஒரு இது அமைந்தால் மட்டும்தான், வடகிழக்கு பகுதியில் அமைந்தால் மட்டும்தான் அந்த குழ குழந்தைக்கு அந்த பிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இப்படி இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது. இதே ஒரு பகுதியில் கிணறு வீட்டின் அருகில் ஒரு குறிப்பிட்ட அடி தூரத்துக்குள் வீட்டின் ஒரு பகுதியில் கிணறு இருந்தால் அந்த கிணத்தில் யாரால் ஒருவர் நீரில் மூழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு மூழ்கில் நீரில் மூழ்கி இருக்கார், ஒரு உயிர் இழப்பு ஏற்படுத்தியிருக்குது. அல்லது அந்த குழந்தை, இன்றைக்கி நிறையா குழந்தையெல்லாம் பாருங்கள், அந்த இது குளத்தில் குளிக்க போனாங்க, ஆற்றுல குளிக்க போனாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற காரணம் அவங்க அந்த பகுதியில் கிணறோ அல்லது குளமோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அது இருந்தால் மட்டும்தான் அந்த தவறெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வாஸ்து சம்மந்தமான ஏதாவது கேள்வி இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க. என்னுடைய பெயர் பிபிஎல் ராமசாமி, திருப்பூருங்க. என்னுடைய mobile number nine eight four two three eight zero seven three one. எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
அதாவது சரியான நேரத்தில் காலையில் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாலுமே வாய்ப்பு நல்லாவே இருந்திருக்கும். அந்த சுறுசுறுப்பும் அந்த வாஸ்துங்கிறதெல்லாம் கண்டிப்பாலுமே ஏர்லேயே பேசும்போது தான் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாயந்தரம் ஆகும்போது எல்லாருமே அப்போ அவங்கவுங்க போகிற போக்கில் இருக்கிறப்ப அந்த கவனிக்கிறது இல்லாமல் போயிடுது. இப்போ எல்லாமே அங்கங்கே போகிற விதத்தில் இருக்கப்ப அவங்கள போய் நம்ம பேசுகிறதா இருக்குது. அந்த இதில் அந்த கவனிக்க முடியாமல் போயிடுது. பட் அது பிரபஞ்சம் என்ன கொடுத்ததோ அது நடக்கும். அடுத்த கருத்தரங்கத்தில் ஐயாவுடைய பதிவு இன்னும் அருமையாக இருக்கும் என்று கூறி ஐயாவுக்கு பொன்னாடை போத்த ஐயா கோபால் ஐயா வாங்க.